மாண்புமிகு ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கா அவர்களுக்கும் கௌரவ கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரம் அவர்களுக்கும் இந்நேரத்திலே வாழ்த்துகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு இந்த ஊடக சந்திப்பை நான் ஆரம்பித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில் ஒரு ரெண்டு மூன்று விடயம் சம்பந்தமாக முக்கியமாக கதைக்க வேண்டிய விடயங்களாக இருக்கின்றது. அந்த வகையில் மிக நீண்ட காலமாக எங்கள் கடல் பிரதேசத்திலே இந்த இந்திய இழுவ மடி பிரச்சனை கனகாலமாக இழுபட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதி திரு மதிப்புக்குரிய அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் கடந்த வாரம் இந்தியாவுக்கு சென்றிருந்தார். இந்தியாவுக்கு சென்று இந்த இலங்கை இந்திய கடல் பிரச்சனை சம்பந்தமான விடயங்கள் அங்கு ஆராயப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் நிச்சயமாக நாங்கள் இந்த 2025 ஆண்டு தொடக்கம் அவற்றை ஆட்சி காலம் வரையிலான காலப்பகுதிக்கு இந்த இந்திய இழுவப்பட படி மடகு சம்பந்தமான அந்த இழுவப்பட படகு மடி சம்பந்தமான விடயத்தை நிச்சயமாக ஆராயப்பட்டு அதற்குரிய சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோடு கதைத்து உண்மையிலே இந்த எங்களுடைய வாழ்வாதாரங்கள் மீன் முட்டர் சம்பந்தமாக இந்த இறால் சீசன் சம்பந்தமான விடயங்களிலே அவர்கள் கலந்து மிக நீண்ட காலமாக இந்த தொழிலை செய்து வருகின்றார்கள். அதை உடனே நிறுத்தும்படி நான் மிக மனவருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில் அதை நிப்பாட்டினால்தான் எங்களுடைய பிரதேசங்களிலே இந்த சுருக்கு வேலை, அதாவது லைட் கோஸ், வெடி பாய்ச்சி மீன்பிடித்தல், அப்படி தடப்பட்ட பிரச்சனைகளையும் நாங்கள் கொஞ்சம் முடித்து கொண்டு எங்களுடைய வாழ்வாதாரங்களை கொஞ்சம் உயர்த்தத்தக்கனையாக இருக்கும். அந்த வகையில் உண்மையிலே அந்த சுருக்கு வேலை சம்பந்தமான விடயத்தையும் இந்த இந்திய இழுவப்பட மடி சம்பந்தமான விடயத்தையும் நிச்சயமாக நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எங்களுடைய புதிய அது மேதகு இந்த ஜனாதிபதியும் கடத்தொழில் அமைச்சரும் ஒருங்கிணைந்து எங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பார்கள் என்று நான் நிறைய நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அந்த வகையில் எங்களுடைய கரையோர மக்களுக்கும் இது சார்ந்த பிரச்சனைகளை நம்பியிருக்கின்றார்கள். அந்த வகையில் அடுத்தபடியாக இந்த கரவல உரிமையாளர் சங்கம் என்று சொல்லி அலும்பில் இயங்கிக் கொண்டு வருகின்றார்கள். அந்த கரவல உரிமையாளர் சங்கத்தில் வந்து நான் முள்ளிவாய்க்கால் பிரதேசத்தில் 13 கரவலைகள் இருக்கின்றது. அந்த கரவலைகளில் வந்து முள்ளிவாய்க்கால் மேற்கில் ஒரு முக்கிய உறுப்பினராக தெரிவு செய்திருக்கணும். அந்த கரவல உரிமையாளர் சங்கத்தின் உறுப்பினர்களாக அங்கே நடக்கின்ற பிரச்சனைகளாக தெரிஞ்சு எனவரையில் கூட்டம் வச்சு போட்டு விடுவினோம். ஒரு எங்களுடைய சங்கத்தை மெயின்டைன் பண்ணி அந்த சங்கம் ஊடாக அந்த கரவலை சம்மாட்டிமாருக்கு என்னென்ன நடக்கின்றது, உண்மையில அந்த கம்பான் பிரச்சனையெல்லாம் எங்களுக்கு ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் கச்சேரியில் போனால் அந்த விடயம் சம்பந்தமாக ஆராயப்படுறது. அந்த கரவலை கம்பான் பிரச்சனையெல்லாம் ஒரு மட்டுப்படுத்தி ஒரு மாதத்திலே அவர்கள் எங்களை சங்கத்தை நாடி கரவலை சம்மாட்டிமார்கிட்ட போய் அந்த விடயத்தை செய்ய வேணும். மற்றது இன்னும் ஒரு தட்ட கரவலையில காசை வேண்டி இன்னும் ஒரு தட்ட போய் இழுப்பு எடுக்க இல்லாத கரவலைக்கு நிற்க இல்லாத என்ற சட்டம். ஆனால் அந்த சட்டம் இங்கே அமலாகிற இல்லை. உண்மையிலே எனக்கு தலைவர் என்று சொல்லி போன வரையும் முள்ளிவாய்க்கால் மேற்கில் தவறாக சம்மாட்டி வந்து தன்னுடைய ஆளை இன்னும் ஒருத்தர் வச்சிருக்கிறார். இது என்ன நியாயம் தலைவர் என்று சொல்லி என்ன கேட்கிறார். நான் அங்கே கேட்கின்ற பொழுது அவையை எடுத்து கேட்கின்ற பொழுது, சரி தலைவர் நீங்களும் ஒருக்கா அடக்க பண்ணுங்க, நாங்களும் ஒருக்கா வந்து அதில் பிரச்சனை ஒருக்கா பார்ப்போம். உண்மையிலே அவர்களை சரியான முறையில் இயங்குவது இந்த ஊடகம் மையமாக நான் தெரியப்படுத்துகின்றேன். சரியான முறையில் இயங்க வேணும். அந்த வகையில் அடுத்தபடியமாக எங்களுடைய சாலை நந்திக்கடல் இரட்டை வாய்க்கால் மிக நீண்ட காலமாக நாங்கள் ஒருங்கிணைப்பு கூட்டமாக இருந்தாலும் சரி, நான் டிசி மீட்டிங் கொழும்புக்கு போனாலும் சரி, கடந்த கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் சிவானந்த ஐயா அந்த மீட்டிங்குக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் நாங்கள் எங்களில் கரையோரம் முல்லை வடக்கு வட்டுவாலை கிஞ்சாப்பட்ட கிராமங்களில் சங்கம் சார்ந்தார்கள் இந்த விடயம் சம்பந்தமாக தெரியப்படுத்துகிறாங்க. உண்மையில நந்திக்கடலை பொறுத்தளவுக்கு சரியான முறையில் பீச்சு தொழிலாளிகள் வாழ்வாதாரத்தை நம்பி இருக்கின்றார்கள். அந்த வகையில் அந்த சேறு துணிகளை அள்ளி ஒரு ஒரு நிபந்தனையான அந்த கட்ட வாய்க்கால் சாலை வட்டுவாக நந்திக்கடல் இவ்வளத்தையும் தோண்டி நல்லொரு நந்தி கடலாக இயங்குவதற்கும் எங்களுடைய சிறு தொழில் வீச்சுக்காரரை வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கும் இந்த ஜனாதிபதி இந்த காலத்தில் அதை நான் நம்பி நிற்கின்றேன். அதை செய்வார்கள் என்று நம்பி நிற்கின்றோம். அத்தனை குடும்பங்களும் அந்த வாழ்வாதாரத்தை கொண்டு போவார்கள். அடுத்து முள்ளிவாய்க்கால் மேற்கில் அண்மையிலே வடமதி கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தின் கடற்பரப்பு எல்லைக்குள்ள மியன்மார் நாட்டு படகொன்று அகதிகளோடு வந்தது. அந்த வகையில் நான் உடனே தலைவர் அந்த இடத்துல கரையில் நின்று சகல தரப்புகளுக்கும் டெலிபோன் மூலமாக அறிவித்தனான். அந்த இடத்துல சகல பேரும் எங்களுக்கு வந்தவர். அந்த வகையில் இந்த mullaitivu மாவட்டத்தை பொறுத்தளவில் என்னுடைய முள்ளிவாய்க்கால் மேற்கு சங்கத்தை பொறுத்தளவில் நாங்கள் சரியான முறையில் அந்த மக்களும் திரண்டு சங்க அங்கத்துவங்களும் திரண்டு அந்த அகதிகளை கரையிறக்கணும் என்ற ஒரு நோக்கத்தோடு சரியான முறையில் அந்த பகல் கொள்ளாக நின்று கஷ்டப்பட்ட நாங்கள். அந்த வகையில் ஏனிதை நாங்கள் ஆக்களை இப்போ தண்ணீரை வந்து சாப்பாடு உலர்வுணவு பொதிகளை நாங்கள் இந்த வகையில் நாங்கள் அனுப்பி கொள்ளலாம். அந்த உயிர்களை காப்பாற்றணும் என்ற நோக்கத்துக்குரிய துறைமுகம் அந்த வெள்ளத்தை உள்ள விட்டு காப்பாற்றி இறக்கக்கூடிய ஆவர் அதுகள் எங்கள் மாவட்டத்தில் இல்லை. உண்மையில இந்த அதிகாரம் கொண்ட எங்களுடைய மேதகு ஜனாதிபதி அவர்களுக்கும் கடத்தொழில் அமைச்சர்களுக்கும் ஏனைய அரசாங்க தரப்புகளுக்கும் நான் அறிவித்துக் கொள்வது, இந்த முல்லை மாவட்டத்தில் உண்மையில அந்த வள்ளங்க தரிப்பிடம் ஒரு ஆவர் ஒன்று முக்கியமாக கட்டுப்பட வேணும். இன்றைக்கு அந்த ஆவர் இருந்திருந்தால் அன்றைக்கு சகல தரப்பாலயம் எங்களுக்கு ஓரர் வந்த மூலம் எங்களுக்கு பாதுகாப்பு அமைச்சால வரப்படவில்லை. ரிங்கோ தான் கொண்டு போய் அந்த அகதிகளை இறக்க வேணும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் நேவி வந்து அவர்களை வரவழைச்சு சென்றது. அந்த வகையில் நீங்கள் இந்த இனிவரும் காலங்களில் எங்களுடைய முல்லை மாவட்டத்திலே ஒரு இடத்தை தெரிவு செய்து சரியான முறையிலே அந்த கடல் கப்பல்களாக இருந்தாலும் சரி, வள்ளங்களாக இருந்தாலும் சரி, உள்ள விட்டு ஒரு விநியோகம் செய்வதற்கு எங்களுடைய ஜனாதிபதி அவர்களை நான் கேட்டு நிற்கின்றேன். அத்தோடு இந்த மியன்மார் கப்பல், நாட்டு கப்பல் வந்த பொழுது உண்மையிலே எங்களுடைய முள்ளிவாய்க்கால் மேற்கு சங்கம் உலர் உணவுப் பொதிகளை மிக கூடிய நிதிக்கு நாங்கள் செய்திருக்கின்றோம். அந்த வகையிலே முல்லைத்தீவு மாவட்ட சமாசம் எண்ணெய் எரிபொருளிலிருந்து சோடா ஒழுங்குகளும் செய்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே அந்த கப்பலில் இருக்கின்ற ஆட்களை பார்வையிட என்ற நோக்கத்துடன் புதுக்குடியிருப்பிலிருந்து வந்த இளைஞர்கள் 4 பேரும் தங்களால் இயன்ற அந்த சோடா பிஸ்கெட்டுகளை கொண்டு எங்களுடைய படகிலே சென்று அவர்களை பார்வையிட்டதோடு அவர்களுக்கும் அந்த உலர் உணவை கொண்டு வந்து செய்திருக்கின்றார்கள். அத்தோடு நேவி இராணுவம் எங்களை பக்கத்து முள்ளிவாய்க்கால் மேற்கில் இருக்கின்ற கரியூர கேம்பு நேவி கார் எல்லாரும் சேர்ந்து மதிய சாப்பாடும் தண்ணி தாகங்களையும் செய்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாங்கள் சரியான முறையிலே காப்பாற்றி பின்னேரம் மாலை நேரம் ஒரு 5 மணி அளவிலே அந்த மியன்மார் நாட்டு கப்பலை நேவி ரிங்கோ திருகோணமலை ஆவருக்கு கொண்டு சென்று இன்றைக்கு மறுபடியும் எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டம் கேப்பாப்புலவு கேம்பிலே அவர்களை கொண்டு வந்து தரித்திருக்கின்றார்கள். அது நல்ல முறையிலே பார்வையிட்டு நல்ல முறையிலே அவர்களை கவனிப்பார்கள் என்று இந்த அரசாங்கத்தை நாங்கள் நம்புகின்றோம். அந்த வகையில் எங்களுடைய இந்த முள்ளிவாய்க்கால் மேற்கு கிராமத்திலே சில தரப்புகள் செய்திகள் வெளியிட்டிருக்கிறோம். என்னென்றால், எங்களுடைய முள்ளிவாய்க்கால் மேற்கு கிராமம் எங்களுடைய கடல் இல்லை, எங்களுடைய கடல் எல்லைக்குள்ளே அந்த கப்பல் வந்து அடைஞ்ச பொழுது நாங்களாம் அதில் நின்று சரியான முறையிலே பார்வையிட்டு சரியான முறையிலே கத்தப்பட்டு செய்திருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய சங்கத்தின் 2 படகு, அதாவது வந்து நான் அவரை வந்து பொன்னம்பலம் தீவன் என்று சொல்கிற எங்களுடைய தொழிலாளி, அவர் எந்த கடலடி என்றாலும் எங்கள் கிராமத்திலே தொழிலோடுகின்ற ஒரு முக்கிய ஒரு வாழ்வாதாரத்தை மேன்மை கொள்ளுகின்ற ஒரு முக்கிய தொழிலாளி அவர்தான். அவ்வளவு அந்த சுகாதார தரப்புகள், கடத்தொழில் திணைக்களம், போலீஸ் சிவில், டாக்டர்மார் எல்லாரையும் அந்த படகிலே கொண்டு போய் அந்த வருத்தங்களை பரிசீலித்து உலக உணவுகளை கொண்டு வந்து சரியான முறையிலே அவர்களோடும் எங்களை ஏனைய அங்கத்துவங்களும் இணைந்து சரியான முறையிலே கட்டப்பட்டு அந்த பொன்னம்பலம் தீவன் அவர்கள் செய்திருக்கின்றார். ஆனால் சில ஊடகங்களில் வருகிறது முல்லைத்தீவு மக்கள், முல்லைத்தீவு மாவட்டம் அப்படி இப்படி. உண்மையில முல்லைத்தீவு மாவட்டம் கருத்துரப்பற்ற பிரதேசம், முள்ளிவாய்க்கால் மேற்கு கிராமம். முள்ளிவாய்க்கால் என்றது உலகத்திலே ஒரு பேர் போன ஒரு வடவான ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் அடைஞ்ச கப்பல் சம்பந்தமான விடயத்தை எந்த ஒரு ஊடகத்திலேயும் அதில் 2 பேர் குடிக்கணும் எங்களை சங்க கடற்கரையிலே இருந்து முள்ளிவாய்க்கால் மேற்கு கிராமத்தில் வந்திருக்கின்றோம். அந்த முள்ளிவாய்க்கால் மேற்கு வளர்மதி கடத்தொழிலா கூட்டுறவு சங்கத்தோடு இணைந்து அந்த செய்திகளை நாங்கள் அறியக்கூடிய வகையில் இருக்கின்றோம் என்று கூட அதில் ஒரு தரம் சொன்ன மாதிரி இல்லை. உண்மையிலே இது நான் சென்றடைய எனக்கு மனவேதனைக்குரிய விஷயம். எங்களுடைய முள்ளிவாய்க்கால் மேற்கு கிராம முன்னேற்ற சங்கமும் எங்களுடைய வளர்மதி கடத்தொழிலா சங்கமும் ஏனைய பொதுமக்களும் முள்ளிவாய்க்கால் கடத்தொழிலாளிகளும் இணைந்துதான் அந்த நடவடிக்கை நாங்கள் செய்திருக்கின்றோம். அவர்கள் கருத்து கூறலாம், எவருக்கும் உரிமை உண்டு. அந்த கருத்தை சரியான முறையிலே கூறி செல்ல வேணும் என்று நான் இந்த நேரத்திலே கூறிக்கொள்கின்றேன். உண்மையிலே இந்த மீன்பிடி நான் இந்த அழைப்பை ஏற்று மீன்பிடி திணைக்களம், நேவி, போலீஸ், இராணுவம், பாராளுமன்ற உறுப்பினர் திரு மதிப்புக்குரிய கவிகரன் அவர்கள், சுகாதார தரப்புகள் அத்தனைக்கும் இந்நேர நன்றிகளையும் அந்த சேவையாற்றிய வகையிலும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.